தமிழகத்தில் திரும்பிய பக்கமெல்லாம் பாலியல் வன்கொடுமை. பஸ்ஸு, ட்ரெயின், சினிமா தியேட்ரு, மருத்துவமனை போய் இப்போ பள்ளி குழந்தைகளை கூட நாரடிக்கும் காம கொடூரர்கள். இதற்கு என்னதான் தீர்வு? தமிழகத்தில் பெண்களுக்கான பாதுகாப்பு சரியான முறையில் இருக்கிறதா? மக்கள் என்ன சொல்கிறாங்கன்னு பார்க்கலாம் வாங்க.
இந்த ஒரு நைன்டிஸ் கிட் வரைக்கும் கூட ஓகே, இப்போ இருக்க டூ கே கிட்ஸை பார்த்தா ரொம்ப பயமா இருக்கு. அவன் எப்போ எப்படி பிஹேவ் பண்ணுவானே தெரியல. பொண்ணு இப்படி இருக்கணும் இருக்க இருக்கணும்னு சொல்றீங்களே தவிர யாருமே பையன் இப்படி இருக்காதடா இப்படி பார்க்காதடான்னு யாருமே சொல்றது கிடையாது. ப்ரெக்னெண்ட்டாக இருக்க விமன் அந்த பொண்ணுக்கு சேஃப் கிடையாது. அந்த பொண்ணு சொல்லியிருக்கா நான் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கேன் அப்படின்னு சொல்லியிருக்கும் போது கூட அவன் ரொம்ப துணிவா ஒரு மிஸ்பிஹேவ் பண்ற அளவுக்கு நம்ம சொசைட்டி தானே வச்சிருக்கு. நம்ம சொசைட்டி மேல தான் தப்பு இது.
உங்க கருத்துப்படி தமிழகத்தில் பெண்களுக்கான பாதுகாப்பு சரியான முறையில் இருக்குதா?
கண்டிப்பா இல்ல, பாதுகாப்பே இல்ல. ஆக்சுவலி எட்டு மணிக்கு மேல போறதே ரொம்ப பெரிய கஷ்டமா இருக்கு ஒரு சில ஏரியாலலாம்.
கண்டிப்பாக பாதுகாப்பு இல்லை தான் சார் நான் சொல்வேன். பாதுகாப்பு ஏன் இல்லைன்னா, நாங்கள் பஸ்ஸில் டெய்லியுமே ட்ராவல் பண்ணிட்டு தான் இருக்கோம். பஸ்ஸில் யாருன்னா ஒருத்தனை யாருன்னா இடிச்சிட்டு தான் இருக்காங்க. ஆனால் பெண்களுக்கு பாதுகாப்பு கண்டிப்பாக இல்லை தமிழ்நாட்டில். அதுக்கு பாதுகாப்பு தரணுன்ட்டு தான் நாங்களும் கேட்டுட்ருக்கோம். டெய்லி பஸ்ஸில் நாங்கள் சண்டை போட்டுட்டு தான் இருக்கோம் கண்டக்டர்கிட்ட. பாதுகாப்பு இல்லைன்னு தான் நான் சொல்வேன்.
ரோட்டில் நடந்து போகிறதுக்கே பயம்தான். எல்லாம் சொல்கிறாங்க பாதுகாப்பு பாதுகாப்புன்னு. பாதுகாப்புலாம் கிடையாது, அதெல்லாம் சும்மா பாதுகாப்புன்னு சொல்கிறாங்க. அதெல்லாம் எல்லாம் என்ன சொல்கிறதுனே தெரில. அரசாங்கம் சொல்கிறோம், அவர் அங்கே உட்காந்து சொல்லிட்டு வரேங்க. நடக்கிறவங்களுக்கு தான் தெரியும். முன்னன்னா ப பயப்படாது ஏழு மணிக்கு ஆறு மணிக்கு நான் இப்போ ஆறு மணினா அது அவங்க வீட்டுக்குள்ளே பூந்துடுறாங்க.
சரியான முறையில் இல்லை, பாதுகாப்பு இல்லை. நாங்களும் தினமும் பத்திரிகை வாசிக்கிறோம். எல்லா நிகழ்ச்சிகளும் பார்க்கும்போது பெண்களுக்கு பாதுகாப்பு கிடையாது. காந்தி சொன்ன மாதிரி சுதந்திரம் அடைஞ்சு எழுபத்தாறு ஆண்டுகள் நடந்தும் பெண்களுக்கான சிறப்பான பாதுகாப்பு இருக்குது. பஸ்ஸில் இருக்குது, ட்ரெயினில் இருக்குது, நாங்கள் வந்து கேமரா வச்சுருக்கோம், பெண்களுக்கு பாதுகாப்பு கொடுக்குறோன்னு சொல்கிறாங்க. எந்த இன்ஸ்ட்ருமெண்ட் வச்சாலும் எந்த இதுவும் இல்லாமல் அவங்களுக்கு கடுமையான தண்டனை கொடுத்தா மட்டும்தான் இதில் மாறும். வெளிநாடுகளில் இருக்கிற கல்ஃப் கண்ட்ரியில் இருக்கு பாருங்க, அந்த சட்டத்தை மாற்றினா மட்டும்தான் பெண்களுக்கு கிடைக்கும். எவன் வந்து பெண் மேலே கை வைக்கிறானோ அவனுடைய கையை வெட்டுறோ இல்லை அவனு பெண்ணை வந்து பலாக்காரம் பண்ணுறானோ அவனுக்குரிய மரண தண்டனை கொடுத்தாதான் இந்த இந்திய நாட்டினுடைய சட்டம் திருத்தப்பட்டு பெண்களுக்கு பாதுகாப்பு கண்டிப்பாக கிடைக்கும்.
எங்கே பாதுகாப்பாக இருக்குது? பாதுகாப்பாக இருந்தால் தானே நல்ல விதமாக ஓடும் செய்யுங்க. ட்ரெயினில் போகிறவங்களே கையை பிடிச்சி இழுத்து பண்ணி ஏ இது பண்ணுறாங்க. என்ன சொல்கிறது?
புள்ளத்தாச்சி
ஆ கல்யாணம் கர்ப்பமாக இருக்கிறவங்கள போய் கையை பிடிச்சி இழுத்து கீழே தள்ளி இருக்கிறான். எப்படி இருக்குது பாருங்க. ஆ இப்படிலாம் நாட்டில் இருந்தால் எப்படி பண்ண முடியும் சொல்லுங்கள்? ஸ்கூலு ஆ மூணு வாத்தியார் இன்னும் போராட்டம் நடந்துக்கிட்டு இருக்குது. இப்படியெல்லாம் உண்டா சொல்லுங்கள் பார்க்கலாம். இதெல்லாம் வாத்தியார் அவன் பொண்டாட்டியெல்லாம் இல்லாமையா இருக்கும்.
எந்த மாதிரி தண்டனை கொடுத்தா இந்த தப்பு குறையுமா?
தண்டனை தூக்கில் போடணும், இல்லை சுடணும், அவ்வளோதான். இதே ஜெயலலிதா இருந்தாங்கன்னா என்ன நடக்கணுமோ அது நடந்திருக்கும். என்ன சொல்கிறது? இப்போ இருக்கிற மந்திரி எந்திரியெல்லாம் சும்மா வேஸ்ட்டு. நான் சொல்கிறதுல தப்பாக எடுத்துக்காதீங்க. நான் ஓப்பனாக தான் எதாக இருந்தாலும் பேசுவேன். என்ன இப்போ இருக்கிற மந்திரி என்ன பண்ணுறாரு சொல்லுங்க? ஆ மூணு வயசு குழந்தை, இன்னைக்கு நாலு வயசு குழந்தை கிடத்திருக்கா ஒரு கிழவன். இந்த டிவியில் காட்டினாங்க வருமா?
கிளாம்பாக்கத்தில் ஒரு பொண்ணு ஆட்டோ ஏறி இருக்கு.
ஆ ஆட்டோவில் ஏறி அதுவும் அதுவும் தப்பு பண்ணலாமா? இங்கிட்டு ஒரு ஆள் இங்கிட்டு ஒரு ஆள், என்ன அதை பிடிச்சி இழுத்து பண்ணி செஞ்சு கொடுமை படுக்கிறாங்களே, இதெல்லாம் ஆம்பளையில தூக்கில் போடணும், இல்லைன்னா ஒன்றும் பண்ண முடியாது.
போதைப் பொருளால தான் இந்த பிரச்சனை இருக்குன்றாங்க.
போதையை ஒழிக்கணும், கெஞ்சாவை ஒழிக்கணும், ஒயின் ஷாப்பை ஒழிக்க ஒழிக்கணும், அவ்வளோதான். போதும் விடுங்க, நான் போகிறேன். அப்புறம் இது வேற நான் வேற பா சொல்லிட்டு அப்புறம் வந்து என்ன ஒன்று ஏற்பாடு பண்ணி என்ன சுட்டா நான் என்ன பண்ண முடியும் சொல்லுங்க பார்க்கலாம்.
உங்களை தேடுறதுக்கு தனிப்படை அனுப்பிச்சிருவாங்களோ?
ஆ என்னை தனிப்படை யார் வச்சாலும் நான் பத்து போலீஸ் இருக்கு எங்கள் கையில் இருக்குது. நான் எனக்கு அதெல்லாம் தைரியம் ஜாஸ்தியாக இருக்குது. நான் புதுக்கோட்டை மாவட்டம்.
இப்போ பொண்ணுங்களும் சரி கிடையாது, பிள்ளைங்களும் சரி கிடையாது.
இந்த பொண்ணை நான் ஏன் ஸ்கூலுக்கு அனுப்புகிறேன்னா, நீங்கள் பாதுகாப்பாக வாத்தியார் இருக்கிறீங்கன்னு தான் நான் வாசப்படியோட கொண்டாந்து ஒன்று உள்ளே அனுப்புகிறேன். அதுக்கு பாதுகாப்பு நீயா இல்லைன்னா நாங்கள் என்ன பண்ண முடியும்? இப்போ இந்த குழந்தை குழந்தை நீ வாத்தியார்னு உங்ககிட்ட நான் அனுப்பிச்சேன், நீ ஏன் அந்த மாதிரி செய்கிறேன்னா அந்த வாத்தியாரை நம்ம விட்டு வைக்கலாமா? ஒரு திருடனை வளர வளர விட்டா இருக்கிற திருடனும் அதிகமாக தான் வருவான். ஒருத்தனுக்கு சரியான தண்டனை கொடுத்தா இருக்கிறவன் வளர்ந்து வர மாட்டான்.
என்ன மாதிரி தண்டனை கொடுக்கணும்மா?
அவனுக்கு சரியான தண்டனை கொடுத்தாதான் சரிப்படுவான்.
அதான் எந்த மாதிரி தண்டனை கொடுக்கணும்?
அது எந்த மாதிரி தண்டனைன்னு நான் எப்படி சொல்ல முடியும் தம்பி? சொல்லுங்க.
சொல்லுங்க சொல்லுங்க.
இல்லை, அவன் வந்து இனி அந்த தவறு பண்ணாத அளவுக்கு அவனுக்கு சரியான தண்டனை கொடுத்தாதான் அவன் இருக்க வரவங்க அந்த தண்டனை பண்ண மாட்டாங்க.
கவர்மெண்ட் அந்த தண்டனை கொடுக்குன்னு நினைக்கிறீங்களா?
அது கொடுக்குறாப்புல இருந்தால் ஏன் இது மாதிரி நடக்குது? கவர்மெண்ட்டு அந்த தண்டனை கொடுக்குறாப்புல இருந்தால் ஏன் இதை மாதிரி நடக்குது? இப்போ ஒன்றும் இல்லைங்க தம்பி, நான் திரு இது ஐயப்பன் கோயிலுக்கு போனேன். ஐயப்பன் கோயிலுக்கு மேலே போயிட்டு திரும்பி கீழே வரும்போது ஒரு வயசான அம்மா இப்படி கையாந்தினாங்க. அதை ஒருத்தர் நின்று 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 அந்த அம்மாவை கீழே கடியோட இட்டுன்னு வந்து கண்ட்ரோல் ரூமில் விட்டு உனக்கு என்ன தேவையோ அதை கொடு, சாப்பாடு வேணுமா, வேலை வேணுமா, துணிமணி வேணுமா, பஸ்ஸு காய்ச்சி வேணுமா, அதை கொடுத்து அவங்க எந்த இடத்துக்கு போகணும்னு அனுப்புனாங்க. இதே கவர்மெண்ட் என்ன பண்ணுது, இன்னைக்கு சின்ன சின்ன பசங்களெல்லாம் பிச்சை எடுக்குது. அதை பார்த்துக்கிட்டு இந்த கவர்மெண்ட்டும் சும்மா தான் இருக்குது, இந்த போலீஸ்காரங்களும் சும்மா தான் இருக்கிறாங்க. அதுக்கு காரணம் என்ன நீங்கள் சொல்லுங்க பார்ப்போம். ஏன்னா கவர்மெண்ட்டாக பிச்சை எடுக்குது, அதனால தான் அவங்க கம்முன்னு இருக்கிறாங்க. ஆனால் இந்த வாரத்தை அவங்க கே கேரளாக்காரங்க செய்யலை, புரியுதுங்களா? நீ முதல் வந்து மக்கள் சரியா இல்லை, அதனால கவர்மெண்ட்டு சரியில்லை. நம்ம மக்கள் ஒரு பிரி கொடுக்குறாங்க, நம்ம கீழே உள்ள போய் நிற்கிறோம் பாரு, அதனால தான் அவன் என்ன இருக்க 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 அவன் என்ன செய்யணும்னு நினைக்கிறான். நம்மளுக்கு பிரி தேவை கிடையாது. படித்தவங்களுக்கு ஒரு வேலை, படிக்காதவங்களுக்கு ஒரு வேலை, வயசானவங்களுக்கு ஒரு வேலை. அந்த வேலையை அவன் பயன்படுத்தினான்னா இந்த மாதிரி அட்டுழியம் நடக்காது, புரியுதுங்களா? அது கவர்மெண்ட்டுக்கிட்ட இல்லை. எவனை யார் கேட்டனா பிரி பஸ்ஸு கேட்டனா உன்ன? நான் கேட்டேனா உன்னை பிரி பஸ்ஸு கேட்டனா? நான் கேட்கல. கேட்காத முன்னாடி நீ ஏன் செய்கிற?
போட்டு
நீ செய்கிற. அது அந்த இந்த மக்கள் என்ன பண்ணுதுங்க, என்னமா கொடுக்குறாங்கன்னு கியூவில் போய் நின்று வாங்கிக்குதுங்க. இந்த பிரி கொடுக்கறதுனால நம்ம தலையில் எவ்வளோ வைக்கிறாங்கன்றது யாருக்குமே தெரியல. இன்னைக்கு நீ பிரி கொடுக்குற, அதனால அதனால எவ்வளோ பயன் வருதுன்னு அவருக்கு தெரியாது, போய் ஓடி வாங்கிடுதுங்க. போன பொங்கலுக்கு ரெண்டாயிரம் ரூபாய் கொடுத்தாரு. இந்த பொங்கலுக்கு ஐயா அந்த கார அரை கிலோ அரிசி என்னால் வாங்கி பொங்கல் வைக்க முடியாதா? நான் வைக்க மாட்டேனா? ஏன் நீ பிரி கொடுக்குற? எதுக்காக கொடுக்குற?
சொல்லு? ரெண்டு பேருக்கு கொடுத்த, மூணு பேருக்கு கொடுக்கல. போன பொங்கலுக்கு ஆயிரம் ரூபாய் கொடுத்த, இந்த பொங்கலுக்கு கொடுக்கல. இருக்கிற வரையிலும் ஒன்றால் கடை வாங்க முடிஞ்ச அளவுக்கு கடை வாங்கி கொடுத்துட்டா, இப்போ கடை வாங்க முடியல. இந்த கடனெல்லாம் அடுத்தபடி வரவன் தலை மேலே வச்சா அவன் என்ன பண்ணுவான்? அவன் என்ன நம்மளுக்கு பிரி கொடுப்பான்? அவனால் எப்படி கவர்மெண்ட்டை நடத்த முடியும்? எப்படி நடத்த முடியும்? இப்போ அவன் வரான் இவன் வரான், அவன் இதை விட அதிகமாக செய்வான்னு நாங்கள் என்ன பண்ணுவோம்? படிக்காதவங்க போட்டுடுறோம். அவனால் ஒன்றுமே செய்ய முடியாது. ஆ அவனுக்கே நம்ம போட்டுக்கலாம், அவன் செஞ்சிருப்பான் இவன் செய்யலைன்னு நம்ம சொன்னால் எப்படி அவன் செய்வான்? எதையும் செய்ய மாட்டான். பிரி கொடுக்குறத நிறுத்தணும், பிரி வாங்குறவங்களும் நிறுத்தணும். எல்லாம் நான் சாராயத்தை ஒழிச்சிடும் போதையை ஒழிக்கிறோன்னு சொல்கிறாரு அவர். முதல்ல அவர் கம்பெனி நிறுத்த சொல்லுங்கள், போதை அவங்களாம் நிறுத்திடுவாங்க. இன்னைக்கு நூற்றுக்கு தொண்ணூறு குடும்பம் தாலி இல்லாத அலையுது, வாழ்க்கை இல்லாத அலையுது. காரணம் என்ன? எதுக்கு நீ வந்து இன்னைக்கு சொல்ற போதை இல்லாத நம்ம நடத்துவோம் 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 நடத்துவோம்னு சொல்ற? முதல்ல நாம நடத்தணும், அப்பதான் அடுத்தவங்க நடத்துவாங்க. நீ என்ன சொல்லிட்டு வந்த? எதையும் நான் பண்ணுவேன் ப நிறுத்திடுவேன் நிறுத்திடுவேன். இருக்க இருக்க அதிகமாக தான் போகுது. இன்னைக்கு என் குடும்பமே நடத்தலை நிற்கிதியா? நீ வந்து என்னை மைக்கை கையில் கொடுத்து நீ என்னை கேட்குற, நான் என்ன சொல்றது சொல்லு? படித்தவன் அஞ்சு பேர் வேலை செய்வான், படிக்காதவன் மூணு பேர் இருக்கிறான். நீ ஆயிரம் ரூபாய் கொடுக்குற, அதை வாங்கி போய் ஒயின் ஷாப்பில் கொடுக்குறான். நீ இன்னைக்கு நான் பஸ்ஸில் வரேன், என்னை அவங்க உட்காந்துல ஏந்திரிக்க சொல்கிறான். நான் காசு கொடுத்து டிக்கெட் வாங்கினா நீ பீரை வேறு ஏந்திருமான்றான். நான் ஏன் கேட்டேன்? எனக்கு பிரி கொடு நான் கேட்டேன், ஏன் கொடுக்குற? எதுக்கு கொடுக்குற? அதுவே நான் ரெண்டு மூணு ரெண்டு மாதத்துக்கு தான் நான் அந்த பஸ்ஸில் வர முடியும் ஃப்ரீயா. அதுக்கப்புறம் வர முடியாது, பைசா கொடுத்து தான் வர முடியும். புரியுதா?
இல்லைம்மா, ஒவ்வொரு விஷயத்துக்கும் ஒரு பெண்ணு கூட போகும்போதும் புருஷன்காரன் கூட போக முடியுமா?
போக முடியாது, போக முடியாது.
ஆ.
நம்மளும் பாதுகாப்பாக இருக்கணும், இருக்கிறவங்களும் பாதுகாப்பாக. பாதுகாப்பு இல்லை, பாதுகாப்பு இல்லை. இவன் நீ என்ன சொல்லிட்டு வந்த? ஆ நான் குடிமகனை எடுத்துறேன் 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 எடுத்துறேன்னு நீ சொல்கிற. நான் வந்து பிரி கேட்கவே இல்லை ஒன்று. பிரியா எதுவும் எந்த பொருளும் கொடுக்காத. ஏன் கொடுக்குற? படித்தவனுக்கு ஒரு வேலை, படிக்காதவனுக்கு ஒரு வேலை கொடு. அவன் இன்னைக்கு வே பிரிவு இல்லாத அவன் பண்ண வேலையை தொட செய்வான். இன்னைக்கு பாரு, தமிழ்நாடு பூரா இந்திக்காரன் தான் வந்து குடும்பம் நடத்துகிறான். தமிழனுக்கு வேலை கிடையாது. காரணம் என்ன? நீ போனால் போய் ஒரு நாள் ஒரு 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 மாதம் வெளிநாட்டில் இருந்துட்டு வந்துடும் பார்ப்போம். அந்த நாட்டில் இருந்துட்டு வந்துடு. அவன் கரெக்டாக இருக்கிறான், அவன் கரெக்டாக ஆட்சி நடத்துகிறான், நீ கரெக்டாக நடக்கலை. இதுதான் விஷயம். அவன் வரான் திருடு கொள்ளை கொ எல்லாமே அவன் தான் பண்ணுறான். அவன் பண்ணுறான்னு உன்னால் சொல்ல முடியுமா? நீ அவனை கண்டிக்க முடியுமா? முடியாது. இதெல்லாம் நான் நான் இதை சொல்லிட்டு நான் வெளியே போக முடியுமா? எனக்கு நீ பாதுகாப்பு நீ கொடுப்பியா? கொடுக்க மாட்டேன். நீ ஏசி ரூமில் உட்காந்து போனால் நான் வெளியில் போகணும். அதே மாதிரி தான் ஒருத்தர் ஒருத்தர் தலை சாய்ச்சின்னு போகிறாங்க. அவங்க அவங்க உயிரை பாதுகாத்துக்கிறாங்க. சரியா? இந்த அப்படி.